ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, வாந்தி வர்ற தலைவலி, ஸ்மெல் ஏதாச்சும் கிடச்சுன்னா கூட தலைவலி வரும்.
ம் ம் ம்
முப்பது ஆண்டுகள் தலைவலி இருந்தாலும் தீரும்.
நேரிலே முப் நேரிலே முப்பது ஆண்டு தலைவலியாக இருந்தாலையும் நூறு எம்எல் சரியாகும்னு சொல்கிறாரு.
நூறு மில்லியில். இது வந்து நொச்சி இலைச்சாறு.
ஆ
இந்த இந்த மருந்து, இந்த தைலம் த தயாரிக்கக்கூடியது நொச்சி.
ம்
இந்த நொச்சியை இலைச்சாறு.
ம்
அடுத்ததாக இந்த எருக்க இலைச்சாறு.
ம்
இந்த ரெண்டையும் சாறு எடுத்துங்க. சுத்தமான செக்கு நல்லெண்ணெய்.
ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி, தலை சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப வருஷமாக தலைவலி இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஸ்கேனில் தெரியல, பெருசாக எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றபோது இந்த பேரடி தைலம் உங்களுக்கு அற்புதமான வேலையை செய்யணும். உங்களுக்கும் தலைவலி இருக்கா? இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் தலைவலி இருக்கா? கவலே பட வேண்டாங்க. தையல் எடுத்துக்கோங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் சுந்தரையா இருக்காரு. ஐயா வணக்கம். ஐயா ஐயா நீங்க ஒரு பேரடி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வரும்போது பேசிட்டு இருந்தீங்க.
வணக்கங்க ஐயா. வணக்கங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் தலைவலியா இருந்தாலையும், அது ஒற்றை தலைவலி இரட்டை தலைவலியா இருந்தாலும், தலை சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ண முடியும்னு சொன்னீங்களே, அது எந்த விதத்துல சாத்தியமாகும்?
ஆமாங்க, ஆமாங்க.
இது எத்தனை வருஷமா கொடுத்துருக்கிறீங்க? அது எதனால் செய்யப்பட்டது? எப்படி பயன்படுத்தணும்?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஏதாவது இது வந்து பெரிய தலைவலிங்கிறது வந்துங்கன்னா ஒரு பக்க தலைவலி, இரு பக்க தலைவலி, வாந்தி வர்ற தலைவலி, ஸ்மெல் ஏதாச்சும் கிடச்சுன்னா கூட தலைவலி வரும்.
ம் ம் ம்
இது பல ஆண்டுகள் நீங்கள் பல டாக்டர்களை பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஸ்கேன் பண்ணிங்கனாலும் ஸ்கேனில் தெரியாது.
ம்
அதனால் ரொம்ப பெரிய அவஸ்தையாக இருக்குது. நீங்கள் போகிற டாக்டருக்கும் தலைவலி, உங்களுக்கும் தலைவலியாக இருக்குது.
ஓ
சொந்த இருக்க முடியாது. இதுக்கு எங்ககிட்ட அற்புதமான பாரம்பரியமான அனுபவ வைத்தியம் மருந்து நாங்கள் நீண்ட காலமாக எங்கள் வம்ச வழியை காய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அதுதான் இந்த வாங்கினா பேரிடி தைலம் பேசுகிறோம்.
இதுதானா?
இந்த பேரிடி தைலம்,
ஆ, இந்த பேரடி தைலம்.
பேரிடி தைலம்னு இது நாங்கள் காய்ச்சி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்கும் நூறு பேர்த்துக்கு கொடுத்தோம்னா ரெண்டு பேர்த்துக்கு ஃபெயிலியர் ஆகலாம். ஆனால் தொண்ணூத்தெட்டு பேர் கரெக்டாக.
ம்
முப்பது ஆண்டுகள் தலைவலி இருந்தாலும் தீரும்.
நேரிலே முப் நேரிலே முப்பது ஆண்டு தலைவலியாக இருந்தாலையும் நூறு எம்எல் சரியாகும்னு சொல்றாரு.
நூறு மில்லியில். ஆமாம்.
இதே என்ன மூலிகை வச்சிருக்கீங்க?
இது இதனுடைய தைலம் தான். இது வந்து நொச்சி இலைச்சாறு.
ஆ
இந்த இந்த மருந்து, இந்த தைலம் த தயாரிக்கக்கூடியது நொச்சி.
ம்
இந்த நொச்சியை இலைச்சாறு.
ம்
அடுத்ததாக இந்த எருக்க இலைச்சாறு.
ம்
இந்த ரெண்டையும் சாறு எடுத்துங்க. சுத்தமான செக்கு நல்லெண்ணெய், அது கூட கொடிவேலி வேறு, மிளகு, கருஞ்சீரகம் இதையெல்லாம் போட்டு காய்ச்சி தைலம் எடுத்த பிற்பாடு சுக்கு எடுத்து சுக்குல இந்த எண்ணெய்களை வந்து சுடர் தைலமாக இறக்குறோம்.
ம் ம் ம்
சுடர் தைலம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு லிட்டரு நீங்கள் நல்லெண்ணெயில் காய்ச்சினோம்னா நானூறு மில்லியே சுடர் தைலத்தில் வரும்.
ம்
வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா வாரம் ஒரு முறை காலையில் ஒரு ஏழு மணிக்கு தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க.
ம்
போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் டு நாலு மணி நேரம் இருந்த பின்னாடி அரப்பு சீயக்காய் ரெண்டில் ஏதோ லேசான வெந்நீரில் குளித்து சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு அன்றைக்கு பகல் தூக்கம் வேண்டாம். இது இரண்டு நாள் கேப் விட்டு மறுபடியும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தலைவலி போயிடும்.
ம்
இதுதான் ரொம்ப சிவியரான தலைவலியாக இருந்ததுன்னா அடிச்சுனா சின்ன ஒரு மருந்துகள், மூலிகை மருந்துகள் கொடுப்போம்.
ம்
கொடுத்த போது வராது, நிச்சயமாக உங்களுக்கு வராது. இதுலேருந்து நீங்கள் விடுபடைக்கலாம். இந்த மைக்ரான் தலைவலின்னு சொல்லக்கூடிய இருந்தால் நீங்கள் நிவர்த்தி ஆகிக்கலாம்.
ஐயா உத்தரவாதம்.
உத்தரவாதம், உத்தரவாதம்.
ஐயா இப்போ இது எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க?
எத்தனை பேர் நாங்கள் கிட்டத்தட்ட நானே ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே கொடுத்துட்ருக்குறேங்க ஐயா.
இதில் நிறைய சிவியராக வந்தவங்க யாருன்னா இருப்பாங்களா? அவங்களுடைய அனுபவங்களை சொல்ல முடியுமா?
ஆ அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் குருகுலம்னு ஒரு ஸ்கூல் இருக்குது.
ம்
ஸ்கூல் ஹெட்மாஸ்டருங்க அவர் வேறு கூட பழனிசாமின்னு கண்ணாங்காட்டு பழனிசாமி வேறு.
ம்
அவர் சம்சாரத்துக்கு வந்துங்க நீண்ட காலமாக தலைவலி. அவர் எங்கேயுமே போய் நல்லாகலை. அப்புறம் பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் போய் பார்த்தாங்க, நல்லாகலை. இப்போ என்னோடய ஆலோசனை வந்து கேட்டார். அவர் எக்கனாமிக்ஸு டாக்டர், எக்கனாமிக்ஸு வாத்தியார். அவர் சொன்ன உட்பாடு கேட்டு, என்னங்க எங்கள் பெரிய டாக்டரெல்லாம் முடியாது, உங்களால் முடியுமா அப்படின்னாரு. இல்லை சார், என்ன என்னமோ நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் உபயோகித்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். கொடுத்தாரு. ரெண்டு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார், you are very great doctor அப்படின்ட்டாரு. அவர் கிட்டத்தட்ட நூறு பேர்த்த அனுப்பிச்சுட்ருப்பார். அது மாதிரி வெள்ளிட்டு எண்ணக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க.
நிறைய இருக்காங்க.
ஆமாம், நிச்சயம் சாத்தியமே.
ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆத்ம திருப்தியாக இருக்குதுங்க.
ஆத்மா திருப்தியாக இருக்குது.
ஆமாம்,
ஏன் நேயர்களே, மைக்ரேன், ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி, தலை சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப வருஷமாக தலைவலி இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஸ்கேனில் தெரியல, பெருசாக எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றபோது இந்த பேரடி தைலம் உங்களுக்கு அற்புதமான வேலையை செய்யும் தான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு முப்பது வருடமாக பார்த்தீங்கன்னாக்க இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா செஞ்சுட்டு வர்றாரு, மனப்பூர்வமாக செஞ்சுட்டு வர்றாரு. உங்களுக்கும் தலைவலி இருக்கா? இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் தலைவலி இருக்கா? கவலையே பட வேண்டாங்க. தையல் எடுத்துக்கோங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இன்னும் நிறைய தகவல் ஐயா கிட்ட இருக்கு, நிறைய மருந்துகள் இருக்கு. அதை பற்றி நான் முழுமையான வீடியோ வரப்போகிற வீடியோக்கள் எல்லாமே பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா, வணக்கங்க. நன்றி.